கரூர் சம்பவத்துல தொடர்ந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத சாமானிய மக்கள்ல இருந்து எல்லாருமே கவனிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. சார், இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்றது பொதுவா சொல்லக்கூடிய விஷயம்.
ஸோ விஜய் இளைஞர்னு நீங்கள் சொல்கிறதே தவறு.
இந்த சிபிஐ கேஸுக்கு இதை மாத்தணும் அப்படின்றது பல்வேறு தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டாலும், விஜய் டார்கெட் செய்யப்படுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி.
அதே ராகுல் காந்தி என்ன சொன்னார்னா, ஒரு 2011இல் உள்ளே இருக்கிறவங்க வெளியில் இருக்கிறவங்க உள்ளே விட மாட்டாங்க. அந்த கோட்டையை நீங்கள் உடச்சி உள்ளே போகிற மாதிரி யங்ஸ்டர்ஸ் கோட்டையை உள்ளே உடச்சிட்டு போகணுங்கிற மாதிரி தான்.
எல்லாரும் வயசானவங்களா அரசியல்ல இருக்காங்க, இளைஞர்கள் வரணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா விஜய் மாதிரியான ஒருத்தர் ஒரு பீக்ல இருந்து அவருடைய கரியரை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னா, அப்போ இதோட பேஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறது ஓட்டுக்கு காசு வாங்குறது, அது பண்ணக்கூடாது.
அது பண்ணக்கூடாது, அது உண்மை.
ம்.
ஆனால் அது மட்டும் ப்ராப்ளம் கிடையாது.
ஓகே.
அது பேஸ் ப்ராப்ளம் இல்லை. பேஸ் ப்ராப்ளம்னா நம்ம சொசைட்டியில் 3 பங்கு இருக்குது.
ம்.
ஒன்று ஏழை, அது வந்து 11 to 12% தமிழ்நாட்டில்.
ம்.
ஒரு லோவர் மிடில் கிளாஸ், அதுதான் ரொம்ப ஜாஸ்தி. அதாவது அவனுக்கு கொஞ்சம் ஸ்டேட் சப்போர்ட் இருந்தால் அவன் ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் லீட் பண்ணுவான்.
ம்.
ரேஷன் இருந்தால், ரேஷன் பேசிக் வசதி இருந்தால் அவன் மிடில் கிளாஸ் லைஃப் லீட் பண்ணுவான், கௌரவமாக இருப்பான்.
ம்.
ஆனால் இந்த மாதம் 1000 ரூபா இந்த இது ரேஷன் சாமான்லாம் வேணும், கவர்மெண்ட் மெடிக்கல் சப்போர்ட் வேணும்.
ம்.
அவர் ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் டீசெண்டாக இருப்பார். அதுக்கு மேலே இருக்கிறவன் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ், ஒன்று கவர்மெண்ட் சப்போர்ட்டே வேணாம்.
ம்.
அதுக்கு மேலே பணக்காரன்.
ம்.
இந்த ஏழையும் லோவர் மிடில் கிளாஸும் ஒரு 50% ஆஃப் பாப்புலேஷன் தமிழ்நாட்டில், 50லேருந்து 60% இருக்கும்.
ம்.
60னே 60 70னே வச்சுக்கோ, 70னே வச்சுப்போம் நம்ம. ஏன்னா நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணோம், அதுக்காக 70% இருக்குது.
ம்.
இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த டாப் 30% ஓட்டு போடுறதில்ல.
ம்.
That is என்னோட, நான் இருக்கிற கம்யூனிட்டி சொல்கிறேன், நான் பிறந்த கம்யூனிட்டி சொல்ல, நான் இருக்கிற ரோட், என் சுற்றி இருக்கிறவங்களையே ஓட்டிங் பர்சன்டேஜ் 50% தான்.
ம். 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 உங்கள சுத்தி இருக்கிறவங்க. ம்.
அன்றைக்கி பேசாமல் ஓட்டு போடலன்னா நான் வந்து ஜாலி, நான் டூருக்கு போயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவன் தான் முக்கால்வாசி பசங்க.
ம்.
இதில் இந்த டாப் 30%ல் நிறைய பேர் இந்த ஃப்ளாட்டில் இருக்கிற இந்த லோவர் மிடில் கிளாஸோட அப்பர் போர்ஷன்.
ம்.
ஸோ இந்த டாப் 50% ஓட்டு போடுறது கம்மி. இந்த டாப் 50% 15, நீங்கள் சிட்டி ஓட்டிங் பேட்டர்னை அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டாப் 50%ல் 15% தான் ஓட்டு போடுவான்.
ம்.
ஆனால் இந்த பாட்டம் 50%ல் 80% ஓட்டு போடுவோம்.
ஓகே. ம்.
ஸோ ஓவரால் ஆவரேஜ் 50 to 60 தான் வரும்.
ம்.
இப்போ என்ன ஆகும்னா, பாட்டம் மோஸ்ட் 30 பேர் இருக்காங்க, அவருக்கு 500 ரூவா ரொம்ப முக்கியம்ப்பா.
ம். ம். ம்.
எனக்கு நீங்கள் 500 ரூவா கொடுத்தா எனக்கு ஒரு நாளைக்கு செலவு.
அவங்க தான் ஓட்டு போடுற ஆட்கள்.
அவன் தான் ஓட்டு போடுற ஆட்கள். அவனுக்கு 4 பேர் இருக்கான்.
ம்.
4 பேருக்கு நான் 500 ரூவா கொடுத்தேன்னா இன்றைக்கி எனக்கு செலவு. நான் ஏன் டெமோக்ரஸியை பற்றி யோசிக்கணும்? நான் ஏன் வந்து பெரிய விஷயத்தை பற்றி யோசிக்கணும்? நான் ஏன் ஃபிலாசபியை பற்றி யோசிக்கணும்? அதை பற்றி யோசிக்கிறவன் ஹிஸ்டாரிக்கலி ஒரு 3000 வருஷமான ஹிஸ்ட்ரி பார்த்தேன்னா, இது மாதிரி ஃபிலாசபி, எக்கனாமிக்ஸு, இது மாதிரி யோசிக்கிறவனா இந்த டாப் 30% தின்ட்டு என்ன மாதிரி வீட்டில் உட்காந்துன்னு இருக்கான் பாரு, என்ன மாதிரி ஆட்கள். நாங்கள் பண்ண வேண்டிய வேலை.
ம்.
அவன் கீழே இருக்கிறவனுக்கு என்ன தெரியும் பாவம்? இன்றைக்கி அவனுக்கு 2000 ரூபா வேணும். நான் 2000 ரூபா வாங்கிட்டு நான் இன்றைக்கி ஓட்டு குத்திட்டு போவேன்.
ம்.
அது யார் தப்பு? இந்த டாப் 30-40% தப்பு. ஏன்னா அவனுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. எங்கள் டைமில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது, ஆனால் நாங்கள்லாம் பண்ணலை. அரசியல் பார்த்தா அழுக்குன்ட்டோம், சாக்கடைன்னு சொன்னோம்.
ம்.
அதை நாங்கள் பண்ண தப்பு. அது என்ன விஷயம்னா, எங்களுக்கு கவர்மெண்ட்டோட சப்போர்ட் எதுக்குமே தேவையில்லை.
ம். ம்.
இப்போ நான் பெட்ரோல் வந்து ஷெல்லில் போடலாம், ப்ரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனி தான், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் ஏர்லைன்ஸு,
எதுக்குமே கவர்மெண்ட்ட சார்ந்து இருக்க வேண்டியதில்ல.
எது எலக்ட்ரிசிட்டியை தவிர நான் எதுக்குமே கவர்மெண்ட் சார்பு கிடையாது.
ம்.
போலீஸில் பணக்காரனை ஒரு மாதிரி நடத்துவான், ஏழையை வேறு மாதிரி நடத்துவான்.
ம்.
ஸோ எதுலேயுமே ப்ராப்ளம் கிடையாது. நான் இங்கே உட்காந்துக்கிட்டு கவர்மெண்ட் சரியில்லைன்னு கிரிட்டிசைஸ் பண்ணுவேன். ஆனால் நான் இறங்கி வேலை செய்ய மாட்டேன். அந்த வர்க்கத்தில் தான் 2014 வரைக்கும் நானும் இருந்தேன். I am fully aware that I was there till 2014 in that. So நானும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். நான் வந்து மேலே ஏறி உட்காந்துட்டு ஒன்றும் சொல்லலைன்னா கிடையாது, ரைட்டா?
ம்.
இந்த கீழே பாட்டம் 50%க்கு கவர்மெண்ட்னாலே என்னன்னு தெரியாது. எனக்கு ரேஷன் வருது, எனக்கு 1000 ரூபா மாதத்துக்கு ஒரு வாட்டி வருது, எனக்கு பஸ்ஸு ஃப்ரீயாக கொடுக்குறான், எனக்கு ஹாஸ்பிட்டல் மருந்து ஃப்ரீயாக தரான், அதுக்கு பணம் எங்கே வருதுன்னு அவனுக்கு தெரியாது. இதெல்லாம் எனக்கு கிடைக்குதுப்பா. ஸோ கவர்மெண்ட்னா கடவுள்.
கவர்மெண்ட்டில் இருந்தால் எல்லா நல்லதும் அவனால் செய்ய முடியும். அதுக்கு பணம் எங்கே வருதுன்னு எவனுமே யோசிக்கிறது கிடையாது.
யோசிக்கிறது இல்ல.
அதனால தான் சொல்கிறேன், இன்றைக்கி வர அரசியலில் யங்ஸ்டர்ஸ் வரவங்க இது தெரியாமல் வரக்கூடாது. அதனால தான் அவன் ஐடியாலஜின்னு ஒரு கட்சியில் இருக்கணும். அப்போ தான் ஒரு மெமரி இருக்கும். அந்த கட்சிக்கு ஒரு மெமரி இருந்தால் கரூரில் நடந்த இன்சிடென்ட் நடந்திருக்காது. ஏன்னா காங்கிரஸ்குள்ளே நான் பார்த்துருக்கேன், நீ வீக்காக இருக்குது, ரொம்ப வீக்.
ம். ம். ம்.
ஆனால் சேவாதல்னு ஒன்று இருக்குது, மற்ற ஊரில் வலிவாக இருக்குது.
ம். ம்.
அந்த சேவாதல் தான் கட்சியை ஆர்கனைஸ் பண்ணுவான்.
நிகழ்ச்சிகள் எல்லாம்.
ஆமாம், போலீஸ் 100 1000 பேர் இருந்தான்னா எங்கள் ஆளுங்க 5000 பேர் இருப்பான். இது காந்தி காலத்துலேருந்து இருக்குது.
ம்.
சேவானா சர்வீஸ், தல்லா கூட்டம், சேவை செய்கிற கூட்டம். தொப்பியை போட்டுன்னு வந்துடுவான்.
ஓகே.
அன்றைக்கு வரைக்கும் அவன் கட்சிக்கு வரமாட்டான். இன்றைக்கும் ஒரு தொகுதிக்கு 2 பேர் இருக்கான் காங்கிரஸில். அது மாதிரி கூட்ட நெரிசல் நடக்காது.
ம்.
எப்படி நடக்கும்?
அந்த கட்டமைப்பு இருக்கு.
அவனுக்கு சாப்பாடு, தண்ணி எல்லாமே நாங்கள் பண்ணியிருப்போம்.
Okay sir. So ம்.
இது இருக்கணுமா?
ம்.
இது ஒரு பெரிய ப்ராப்ளம். இதுதான் ஒன்று. ரெண்டாவது ப்ராப்ளம் அரசியலில் என்னன்னு சொல்கிறேன்.
ம்.
ஒரு கவுன்சிலராக மெட்ராஸில் இருக்கணும்னா நீ ஒரு மாதத்துக்கு 2லேருந்து 3 லட்ச ரூபா செலவு பண்ணணும்.
மாசத்துக்கு.
நீ சாவுக்கு போகணும், ஹாஸ்பிட்டலுக்கு தான் காசு கொடுக்கணும், ரேஷன் மழை தண்ணி அடிச்சிடுச்சு இது அதுன்னா அதுக்கு காசு கொடுக்கணும். நான் ஆவரேஜாக எவ்ரி மந்த் அவன் 2 லட்ச ரூபா எடுத்து வைக்கணும்னு சொல்ல,
இந்த மாசம் 10 லட்சம் இருக்கலாம். அடுத்த மாசம் எதுவும் இல்லாம இருக்கலாம். வாட்டெவர்.
ஆவரேஜாக 20லேருந்து 24 லட்ச ரூபா செலவாகும் ஒரு கவுன்சிலருக்கு ஆகும்.
ம். ஒரு கவுன்சிலர்.
கல்யாணம் போனால் சும்மா போயிட முடியுமா?
ம்.
4 கல்யாணத்துக்கு போனால் 4 மொய் எழுதணும். இப்போ ஹாஸ்பிட்டலில் சும்மா வேலைக்கு செஞ்சுருவானா? நான் ஃபோன் பண்ணி சொன்னால் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருவாங்களா? அவன் வந்து அவன் ஏரியாவில் இருக்கிற ஏழை ஹாஸ்பிட்டல்லன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும், ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணணும், அவன் கூட ஒரு 10 பேர் சுற்றணும்.
ம்.
ஒரு கவுன்சிலரோட ஒரு 10-15 பேர் இருப்பான்.
புரியுது. ம்.
இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஊரில்.
ஆமாமாமா.
மெட்ராஸில் 20 பேர் வேணும். அந்த 20 பேர் செலவு இவன் தான் எடுத்துக்கணும்.
இந்த டாடா சுமோக்கு சொல்லுவாங்க. அரசியல்வாதினாலே டாடா சுமோ தான். அதுல ஒரு 10 பேர் இருப்பாங்க.
நீ நக்கலாக சொல்லாதீங்க, 10 பேர் இருக்கணும் சார் அவனுக்கு.
ம்.
ஆத்திர அவசரத்துக்கு ஓடி போகணும். எலக்ட்ரிசிட்டி என் வீட்டில் எலக்ட்ரிசிட்டி இல்லைன்னா நீ கூப்பிடுவ நைட்டு 1 மணிக்கு நான் எலக்ட்ரிசிட்டி போயிடுச்சுன்னா நான் கவுன்சிலரை கூப்பிடுவேன்.
ஆ. ம். ம்.
என் வீட்டில் தண்ணி வரலையா கவுன்சிலரை கூப்பிடுவேன். என் வீட்டில் சாக்கடைக்கு அடைஞ்சு போச்சா நான் கவுன்சிலரை கூப்பிடுவேன். இதுக்கெல்லாம் அவனுக்கு 10 பேர் இருந்தால் தான் அவனுக்கு நடக்கும். ஒரு ஆள் 40 20 ஒன்று என்னோட 10 பேர் சுற்றணுன்னா நாம் அட்லீஸ்ட் அவனுக்கு 30-40,000 ரூபாய்க்கு வேலை செய்ய எதாவது பண்ண 30,000 ரூபா இல்லாட்டா என்கிட்ட 10 ஆள் சும்மா சுற்றுவானா?
சாலிடா வேணும்.
நான் சொன்ன 2 லட்ச ரூபா இதெல்லாம் கிடையாது.
இது இல்லாம.
இது இல்லாமல் இவனுக்கு ஏதாவது இவன் இன்கம் பண்ணி கொடுக்கணும்.
ஸோ ஒரு கவுன்சிலரா இருக்கிறதுக்கு ஆவரேஜா மாசம் ஒரு 5லிருந்து 7 லட்ச ரூபா வேணும்.
நீ கணக்கு போட்டேன்னா 4-5 லட்ச ரூபா செலவாகும். அவன் தான் போய் பூத்தில் உட்காருவான்.
ம்.
எனி ப்ராப்ளம், எனக்கு வந்து வந்து ஒரு டெத் சர்டிஃபிகேட் வேணும், எனக்கு ஒரு இன்ஹெரிட்டன்ஸ் சர்டிஃபிகேட் வேணும், என் வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம்மு, எனக்கு நான் வீட்டை இடிக்க வரேன்னு வந்துட்டான், நான் பிளானிங் பர்மிட்டு எல்லாத்துக்கும் நீ கவுன்சிலர் தான் கூப்பிடுவ. அவன் எப்படி உனக்கு ஃப்ரீயாக வேலை செய்வான்? கவர்மெண்ட் என்ன சம்பளம் கொடுப்பான்? 50,000 ரூபா கொடுப்பான். இதை தவிர எலெக்ஷனுக்கு மெட்ராஸில் ஒரு கவுன்சிலர் 30-40 லட்ச ரூபா செலவழிக்காமல் எலெக்ஷன் ஜெயிக்க முடியாது. நீ எழுதி வச்சுக்கோ.
ம்.
ஏன்னா பணக்காரன் ஓட்டு போட மாட்டான்.
ஆமா.
கீழே இருக்கிறவன் இதை வந்து இன்றைக்கி இல்லை, கீழே இருக்கிறவனுக்கு காசு கொடுக்கணும். இதை வந்து 3500 வருஷத்துக்கு முன்னாடி சாக்ரடீஸ் சொல்லுவான், டெமோக்ரஸிங்கிறது ஒரு இனிப்பு கடை, ஒரு ஸ்வீட் ஷாப்பு.
ம். ம்.
எனக்கு என்ன இனிப்பு கொடுக்குறியோ இன்றைக்கி அதுக்கு தான் எனக்கு ஓட்டு. நான் இன்றைக்கி என்னை ஆட்சியில் போட்டேன்னா எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுவேன், 10 வருஷம் கழிச்சு நீ நல்லா இருப்பேன்னா எனக்கு ஒன்றும் ஓட்டு போட மாட்டான். இன்றைக்கி எனக்கு ஓட்டு போட்டால் நாளைக்கு என்ன கொடுப்பேன், அவனுக்கு தான் ஓட்டு.
ம்.
ஸோ யங்ஸ்டர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதெல்லாம் அந்த ஓட்டு தான். ஆனால் மன்மோகன் சிங் 93ல் பண்ணதை 2015ல் கூட உனக்கு இன்றைக்கி ஐடியும் மற்ற ஜாப்ஸும் இன்றைக்கி இவ்வளோ தூரம் திறந்து வச்சதோட இம்பேக்ட்டு ஓட்டு போடலையே அவருக்கு. பண்ணுற தப்பெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு யங்ஸ்டர் அரசியல் வரணும்னா எப்படி வருவான்? அதனால் வந்தோடனே நீங்கள் யங்ஸ்டர் என்ன நினைக்கிறான், நான் சிஎம் எப்படி ஆகலாம்? ஒரு அரசியல் கட்சிக்குள்ளே வந்தான்னா, இப்போ நீ நான் கம்பெனியில் சேர்ந்தேன்னு வையி, எடுத்தோடனே நீ எம்டி ஆகிட முடியுமா?
ம். ம்.
நீ கட்சி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற எல்என்டி ஏஎம் நாயக் எடுத்துக்கோ, இல்லாட்டா ஐடிசி சஞ்சீவ் பூரி எடுத்துக்கோ, டாடா ஸ்டீலில் இருக்க டிவி நரேந்தர் எடுத்துக்கோ, ஒரே நாளில் படித்து வந்து அடுத்த நாளே உன்னை எம்டி ஆக்கிடுவானா?
ரத்தன் டாட்டாவே அப்படி இல்லையே சார்.
ரத்தன் டாட்டாவே ஃபீல்டுலேருந்து வேலை செஞ்சான் பாஸ்.
ம். அதான்.
நீ என்ன சொல்கிற? இன்றைக்கி ஒரு ஆள் வந்தால் அவனை சீஃப் மினிஸ்டர் ஆகுறேங்கிற. நான் விஜய் மட்டும் சொல்ல, விஜயகாந்துக்கும் அதான் சொன்னீங்க. ஒரு லீடருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அவன் ஒரு இடத்துல ஏறி ஒரு ஒரு இடமா உட்காந்துருக்கணும்ல. என்னெல்லாம் வந்து நடக்கிறது, ஒரு கவர்மெண்ட்டில் எப்படி அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்கிறது, ஒரு கவுன்சிலோட ரோல் என்ன, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்ன செய்யறான், ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ பேர் இருப்பான், எப்படி காசு வருது, எப்படி காசு போகுது, ஒன்றும் தெரியாமல் நீ நேராக சிஎம்முக்கு ஆகிட முடியுமா?
Okay sir. அது நீங்க சொன்ன அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் வரும்.
ஸோ சொசைட்டியில் இந்த புரிதலே இல்லை.
ம். Right sir. So இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்றத சொல்றதுக்கு பின்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்றத பல விஷயங்கள முன்னாடி வச்சீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும்.
இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.